அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். அதாவது நம்ம நாகசக்தி டிவி யூடியூப் சேனல் பார்க்கக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து நம்ம நாகசக்தி அம்மனை ஒரு ரூபா நாணயம் எடுத்து முடிஞ்சு வச்சு நம்ம நாகசக்தி அம்மனை பிரார்த்தனை செஞ்சுக்காங்க. தாயே பராசக்தீஸ்வரி பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி கோட்டமேட்டில் குடிகொண்ட தாயே புத்தம்மா நாகம்மா நாகதேவி அம்மா, புத்திர பாக்கியம் இல்லைன்னு கேட்கக்கூடிய மக்களுக்கும் திருமண தடைன்னு வந்திருக்கக்கூடிய மக்களுக்கும் எல்லாம் வழங்கணும். அவங்களுடைய பிரச்சனைகளை சரி பண்ணி கூடம்மா பராசக்தீஸ்வரி பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிசக்தி அம்மா மகாசக்தி நாகசக்தி. அதாவது தொழில் இல்லை அப்படின்ட்டு சொல்லி தொழில் வளம் இல்லாமல் ஏங்கிட்டு இருக்கக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும், வயதான மூதார் மூதாட்டிகளுக்கும், வேலைக்கு போகக்கூடிய அத்தனை உறவுகளும், கூலி வேலைக்கு போகக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் நம்ம நாகசக்தி அம்மனை நாம் பிரார்த்திக்கிறதெல்லாம் எடுத்த காரியங்கள் காரியங்கள் கைகூடி அவர்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் வெற்றியடையணும். அதே போல் புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுக்கணும். அதுபோல் உருவாகி அந்த குழந்தை பிறந்து அந்த குழந்தை வந்து நல்ல ஒரு புத்தியை கொடுத்து, நல்ல அறிவை கொடுத்து, நல்ல அறிவு ஆற்றல் கொடுத்து, உன்னுடைய அருளாலும் உன்னுடைய அதிகாரத்தாலும் உன்னுடைய குழந்தை அது அப்படி வளரக்கூடிய குழந்தைக்கு நல்ல படிப்பறிவு கொடுத்து, நல்ல சொல்லறிவு கொடுத்து, அவன் கொடு படிப்பு ஞானம் அத்தனையும் கொடுத்து அதுக்கு சுபபோக வாழ்க்கையை கொடுத்து அருள வேணும் தாயே. மகாசக்தி பரமேஸ்வரி அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்ட நாயகி. திருமண தடையின்னு வந்த மக்களுக்கும் அந்த உறவுகளுக்கும் நீ திருமணத்தை நடத்தி கொடுக்கணும் அம்மா. திருமண பாக்கியத்தை உண்டாக்கி கொடுக்கணும். எந்தவித தோஷம் இருக்குதோ அத்தனை தோஷத்தையும் உன்னுடைய பாதத்தில் நான் வச்சு உன்னுடைய பாதத்தில் நான் வச்சு கேட்குறேன். அந்த தோஷமெல்லாம் விலகணும், கஷ்டமெல்லாம் விலகணும். கண் கண்ட தெய்வமே, இந்த கலியுகத்திலே புற்றுக்குள் இருப்பவளே, பூலோகம் காப்பவளே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, உன்னுடைய சக்திக்கு மிஞ்சிய சக்தி இருக்கான்னு தெரியல. நீ அத்தனை இடத்திலும் அமரக்கூடியவள். சிவன் கழுத்திலும் ஆலையாக சிவன் கழுத்திலும் மாலையாக இருக்கக்கூடியவள். அதே மாதிரி பரந்தாமன் படுக்கையிலும் பத்து தலை நாகமாகவும் அங்காளம்மன் அரியணையில் ஐந்து தலை நாகமாகவும் அவதரிக்கக்கூடிய ஒரு அற்புத தெய்வம். உனக்காக நாங்கள் எழுதியக்கூடிய பாட்டிலையும் அந்த வரிகள் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. அடுக்கடுக்காக வளருதம்மா ஆறுபுத்து கன்றுகளும் அப்படின்னு நாங்கள் ஒரு பாட்டு எழுதியிருக்கோம். அந்த பாட்டில் வரக்கூடிய அத்தனை பொருளும் சாத்தியமானவை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போது நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நிறையா பேர் வந்து நம்ம கால் பண்ணி கேட்குறாங்க. இப்போ இன்றைக்கி கூட நம்ம ஒரு பார்சல் அனுப்ப போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா பிரசாதம், தீர்த்த பிரசாதம் அனுப்பி வைக்க போகிறோம், பார்சல் போட போகிறோம். நிறையா கேட்டிருக்கிறாங்க பார்சல், நம்ம நிறையா அனுப்பிச்சி வைக்கிறோம். இதுக்கு கட்டணம் எதுவும் இல்லை. அந்த பா அந்த தீர்த்தத்துக்கு ஏதாவது உன்னிய காணிக்கை செலுத்துகிறாங்க. எல்லா மக்களும் நிறையா பயனடைஞ்சிட்ருக்காங்க. இதை நீங்கள் இந்த மக்களுக்கு இன்னைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்கும் இந்நாளில் இந்த வருடம் முழுதும் சுக வாழ்க்கை அமைய வேண்டும், தொழில் அமைய வேண்டும், மன வாழ்க்கை அமைய வேண்டும், அவர்களுடைய பேச்சு திறமைகள் அமைய வேண்டும், படிப்பு குழந்தைகளுக்கு நன்றாக கிடைக்க வேண்டும், படிக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல மார்க்கோ நிறைய மார்க்கோடு பாஸ் பண்ண வேண்டும். இப்படி எல்லாத்துக்குமான தெய்வமாக நீ இருக்க வேண்டும். எல்லாத்துக்கும் பதவி உயர்வு கிடைக்கணுங்கிறவங்களுக்கு பதவி உயர்வு செஞ்சு கொடு. அநியாயம் செய்கிறவர்களை தட்டி கேளு, சந்தோஷத்தை உண்டாக்கி கொடு, நேர்வழியில் போக வழிகாட்டி கொடு. அவங்க அவங்களுடைய புத்தியை நியாயமான வழிக்கு மாற்றி கொடு. இப்படியாக நீ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு அனைத்து உறவுகளுக்கும் நல்வழி காமிக்க வேண்டும் என்று நாம் நம்ம நாகசக்தி அம்மனை பிரார்த்திக்கிறோம். இந்த யூடியூப் சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் அனைவரும் நீங்கள் செய்ய வேண்டியது, இந்த அம்மாளை மனதார நினைத்து, இந்த நாகசக்தி அம்மனை மனதார நினைத்து கையெடுத்து வணங்குங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கும், நல்ல யோகம் பிறக்கும், நல்ல வரன் கிடைக்கும், நல்ல ப புத்திர பாக்கியம் கிடைக்கும், உங்களுக்கு நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்கும். இப்படியாக அனைத்து விதமான செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும்னு நம் நாகசக்தி அம்மனை பிரார்த்திக்கிறோம்.
இந்த யூடியூப் சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் அனைவரும் பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிர்ந்து ஷேர் பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக வந்து கமாண்டில் தெரிவிங்க. உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தால் நம் நாகசக்தி அம்மன் பாதத்தில் நான் வைத்து நான் வணங்குகிறேன். உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி கொடுக்க கண்டிப்பாக உங்களுடைய நேரம் காலம் எல்லாம் கூடி வரக்கூடிய ஒரு அற்புத காலம் நிகழ்ந்திருக்கிறது. அதனால தான் நம்மளுடைய யூடியூப் சேனலை உங்களால் பார்க்க முடிந்தது. கண்டிப்பாக இதை பார்க்கக்கூடிய நண்பர்கள் அனைவரும் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் நம்மளுடைய நாகசக்தி அம்மன் பிரார்த்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.